கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். சகரியாவின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் சொல்லுகிறது, அற்பமான ஆரம்பத்தின் நாளை யார் அசட்டை பண்ணலாம் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அற்பமானத்தின் ஆரம்பத்தின் நாளை யார் அசட்டை பண்ணலாம்? ஒரு அற்பம் என்கிற ஒரு வார்த்தையை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? அற்பமாக நினைக்கிறாங்க பிரதர், என்ன இந்த வீட்டில் என்னை அற்பமாக நினைக்கிறாங்க, இந்த குடும்பத்தில் என்னை அற்பமாக நினைக்கிறாங்க, இந்த வேலையில் என்னை அற்பமாக நினைக்கிறாங்க. ஏனென்றால் எனக்கு சரியான படிப்பு இல்லை பிரதர், சரியான ஒரு நாலேஜ் இல்லை பிரதர், எனக்கு சரியான வசதி வாய்ப்புகள் இல்லை, இப்படிப்பட்ட நிலையில் நான் இருக்கிறதுனால என்னை அற்பமாக நினைக்கிறாங்க பிரதர் அப்படின்னு சொல்லி கவலைப்பட்டுட்டு இருக்கிறீங்களா? வேதம் சொல்லுகிறது, யோபு 8ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில், உம்முடைய துவக்கம் அற்பமாக இருந்தாலும் உம்முடைய முடிவு சம்பூர்ணமாக இருக்கும் என்று சொல்லி நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். துவக்கம் அற்பமாகத்தான் இருக்கும். ஒரு காரியத்தை துவங்கும் பொழுது அந்த காரியம் அற்பமாகத்தான் எல்லோருடைய கண்களுக்கும் தெரியும். ஆனால் முடிவு பார்க்கும் பொழுது சம்பூர்ணமான ஆசீர்வாதம், சம்பூர்ணமான ஒரு நிறைவை தேவன் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். ஆரம்பத்தில் செய்யப்படுகிற ஒவ்வொரு தொழிலும், ஆரம்பத்தில் செய்யப்படுகிற ஒவ்வொரு பிஸ்னஸும் எப்படி இருக்குன்னா அற்பமாக தான் இருக்கும். ஏன்னா அது தொடக்கம். தொடக்கம் அற்பமாக தான் இருக்கும். தொடக்கம் அற்பமாக தான் இருக்கும். ஆனால் அதனுடைய முடிவு பார்க்கும்போது மிக சிறப்பானதாக காணப்படும். பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்களுடைய துவக்கம் அற்பமாக இருக்கிறதா? உங்களுடைய வாழ்க்கையிலே உங்களை எல்லோரும் அற்பமாக எண்ணுகிறார்களா? நீங்கள் மற்றவர்களுக்கு பயனற்ற ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? உங்களை யாரும் மதிக்கிறதே இல்லையா? உங்களை யாரும் சட்டை பண்ணுறதே இல்லையா? அதை பற்றி கவலைப்படாதிருங்கள். என்னோடு சிறிய சாட்சியோடு கூட இந்த செய்தி நான் முடிக்க பிரயாசப்படுகிறேன். நான் ரட்சிக்கப்பட்டு ஒரு இந்து குடும்பத்தில் இருந்து பிறந்து வளர்ந்தவன் நான். என்னுடைய பெயர் ஐயப்பன். ஒரு இந்து குடும்பத்தில் பிறந்து வளர்ந்து இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு நான் வேதாகம கல்லூரிக்கு படிப்பதற்காக எல்ஷடாய் வேதாகம கல்லூரி, ஈரோட்டிலே அமைந்துள்ள எல்ஷடாய் வேதாகம கல்லூரியிலே நான் படிப்பதற்காக சென்றிருந்தேன். எனக்கு வேதத்தை குறித்த அறிவு எனக்கு இல்லை. வேதத்தை எனக்கு அதிகமாக நான் படித்தது இல்லை. ஏனென்றால் நான் இந்துவிலிருந்து ரட்சிக்கப்பட்டு நான் வேதாகம கல்லூரிக்கு போனபடியினாலே எல்லோரும் என்னை அற்பமாய் தான் எண்ணுவார்கள். ஏனென்றால் எனக்கு படிக்க தெரியாது, வேத புத்தகத்தை படிக்க தெரியாது. என்னுடைய குவாலிஃபிகேஷன் ஒன்லி 10th standard தான் நான் படிச்சிருக்கிறேன். எனக்கு வேதத்தை சரியாக கூட படிக்க தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு நிலையில் நாங்கள் போயிருந்தேன். ஒரு பாட்டு படிக்க தெரியாது, பிரசங்கம் பண்ண தெரியாது, எதுவுமே தெரியாது.
இவன் ஒரு பிரயோஜனமற்றவன் என்று கூட மற்றவர்கள் என்னை நினைக்கும் அளவுக்கு என்னுடைய வாழ்க்கை அப்படி இருந்தது பிரியமானவர்களே. ஆனாலும் அந்த கல்லூரியிலே 3 ஆண்டுகள் படித்து முடித்து நான் வெளியே வந்தேன். நான் வேதாகம கல்லூரி படித்து கொண்டிருக்கும் போதே என் தகப்பன் மரித்து விட்டார். உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் நான் வேதாகம கல்லூரி போய் சேர்ந்து 6 மாதத்திலே என்னுடைய அப்பா இறந்துட்டாங்க. அப்பா இறந்துட்ட பிறகு என்னோடய தங்கச்சி, என்னுடைய அக்காலாம் இருந்தாங்க. எங்கள் அம்மா 3 பேர் தான். ஆனாலும் எங்கள் அம்மா, நீ போய் பைபிள் காலேஜ் போய் படிப்பா, நீ ஊழியத்தை செய்யப்பான்னு எங்கள் அம்மா என்னை உற்சாகப்படுத்தினாங்க. இன்றைக்கி எங்களுடைய தாயார் மாத்திரம் என்னை உற்சாகப்படுத்தவில்லைன்னு சொன்னால், என்னுடைய தாயார் மாத்திரம் நீ வேதாகம கல்லூரி போய் நீ ஊழியத்தை செய்ய என்று சொல்லவில்லை என்று சொன்னால், இன்றைக்கு நான் ஊழியத்தை செய்திருக்க முடியாது. இன்றைக்கு நான் ஒரு சாதாரண ஏதோ ஒரு வேலையை நான் செய்து கொண்டு இருந்திருப்பேன் பிரியமானவர்களே. ஆனாலும் என் தாயார் என்னை ஊழியத்திற்காக அனுப்பினார்கள். பாருங்கள், இப்படியாக பலவிதமான கஷ்டத்தின் சூழ்நிலைக்கு நேராக நான் கடந்து வந்தேன். வேதாகம கல்லூரி 3 ஆண்டுகள் படித்து முடித்து நான் ஒரு ஊழியரிடத்தில் தங்கி அங்கே ஒரு கிளை சபையை நடத்தும்படியாக தேவன் கிருபை தந்தார். எவ்வளவோ கஷ்டங்கள் என் வாழ்க்கையிலே. ஆரம்ப நாட்களிலே சைக்கிளிலே தான் சொல்லுவேன். ஆரம்ப நாட்களிலே நான் பட்ட கஷ்டங்கள் கொஞ்சம் நல்ல நஞ்சம் அல்ல. ஒரு நல்ல ஒரு ட்ரெஸ் இருக்காது, நல்ல சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இருக்காது. ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கிறேன். ஆனால் எனக்கு பேக் போனாக இருந்தது என்னோடய தாயார் மாத்திரமே. என்னை யாரும் உற்சாகப்படுத்தலை, என்னை யாரும் தட்டி எழுப்பலை, நீ போ, நான் உன் கூட இருக்கிறேன். என்னை யாருமே உற்சாகப்படுத்துறது கூட ஆள் இல்லை. ஏனென்றால் என்னுடைய வயது சிறு வயது நான் காணப்பட்டேன். 22 வயதில் ஒரு திருச்சபையை நடத்தக்கூடிய ஒரு போதகராக நான் காணப்பட்டேன். எனவே எந்த ஒரு ஊழியக்காரர் என்னை உற்சாகப்படுத்த மாட்டாங்க, யாரும் என்னை மோட்டிவேட் பண்ண மாட்டாங்க. மட்டம் தட்டுவார்களே தவிர மோட்டிவேட் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலை தடுமாறி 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 நான் இந்த நிலைமைக்கு வந்திருக்கிறேன் பிரியமானவர்களே. இன்றைக்கு அச்சிறுபாக்கம் என்ற ஒரு பகுதியிலே இன்றைக்கு தேவனுடைய ஊழியத்தை செய்யும்படியாய் தேவன் கிருபை தந்திருக்கிறார். இங்கே வந்தும் நான் நிறைய கஷ்டப்பட்டேன், நிறைய கஷ்டப்பட்டேன். சாப்பிட்றதுக்கு கூட இல்லாத நான் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டேன். பிள்ளைங்களுக்கு பால் வாங்கி கொடுக்க முடியாத, பிஸ்கட் வாங்கி கொடுக்க முடியாத, என் மனைவி ப்ரெக்னெண்ட்டாக இருப்பாங்க, அவங்களுக்கு காய்கறி வாங்கி கொடுக்க முடியாது, ஒரு 10 ரூபாய் கொடுத்து பீட்ரூட்டு கூட என்னால் வாங்கி கொடுக்க முடியாது. அவ்வளோலாம் நான் ஊழியத்தின் பாதையில் கஷ்டப்பட்டிருக்கிறேன். இரவும் பகலும் அழுவேன். என்னுடைய வாழ்க்கையில் நான் பல விதங்களில் அழுதுருக்கிறேன். ராத்திரியெல்லாம் அழுதுட்டு இருப்பேன். ஆண்டவரே, ஏன் ஆண்டவரே இங்கே என்னை கொண்டு வந்தீங்க? நான் ஒரு அனாதை போல் இருக்கிறேனே, என் உறவினர்கள் இல்லை, என் கூட பிறந்தவர்கள் இல்லை, நான் தனித்தவனாக இருக்கிறேனே, ஒரு அனாதையை போல நான் இருக்கிறேன்பா. நான் பிறந்து வளர்ந்த ஊர் திருவள்ளூர் மாவட்டம். ஆனால் என்னை ஆண்டவர் ஊழியத்துக்கு அழைத்து கொண்டு வந்தது செங்கல்பட்டு மாவட்டம் அச்சிறுப்பாக்கம் கிராமத்திற்கு. கிட்டத்தட்ட 100 கிலோமீட்டர் நான் இங்கே வந்து ஊழியம் செய்திருக்கும் போது எனக்கு யாருமே இல்லை. நான் ஒரு முறை இங்கே ஊழியம் செய்து கொண்டிருக்கும் போது என்னுடைய மோட்டர் பைக்கை திருடி கொண்டு போயிட்டாங்க. திருடிட்டாங்க, என் பைக்கை திருடிட்டாங்க.
நான் அப்படியே ரோட்டில் நின்று அழுது, ஆண்டவரே என் பைக்கு திருடிட்டாங்களே, நான் யார்கிட்ட போய் பேசுவேன், என் பைக் இல்லையே, நான் யார்கிட்ட போய் தருவேன், ஆண்டவரே என்னோடய சொந்த ஊராக இருந்தால் கூட என்னால் 4 பேர் வந்து எனக்கு நிற்பாங்க, நான் வெளியூரில் வந்து ஊழியம் செய்கிறேன், என்னுடைய மோட்டரை திருடிட்டு போயிட்டாங்க, நான் எங்கே போவேன், எங்கே போய் நான் கேட்பேன்னு சொல்லி பயங்கரமாக அழுத நான் ஆண்டவர் சமூகத்தில் ரோட்லேயே. ஆனாலும் தேவன் நீதி கிடைக்க செய்தார். என்னுடைய மோட்டர் காணாத போன அதே மோட்டருக்கு பதிலாக இன்னொரு மோட்டரை அவர்கள் வாங்கி கொடுக்க தேவன் எனக்கு கிருபை தந்தார். பிரியமானவர்களே, என்னுடைய வாழ்க்கையிலே கஷ்டம் என்று சொன்னால் கொஞ்சம் நஞ்சம் அல்ல, சொல்லிக்கொண்டே போகலாம். நான் கதறி கதறி அழுத நாட்கள் பல உண்டு. ஒரு சபை இல்லையே, சபைக்கு இடம் வாங்க முடியல, சபையை கட்ட முடியல. பார்த்தீங்கன்னா கிராமத்தில் ஊழியம் செய்யறதுக்கு யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. பெரிய பெரிய பாஸ்டர்ஸ்லேருந்து பெரிய பெரிய ஊழியக்காரங்களாம் அவங்களுடைய காரியத்தை தான் பார்க்குறாங்களே தவிர, ஒரு கஷ்டம்னு போய் நிற்கிறோம் ஒரு பாஸ்டர்கிட்ட போய், ஆனால் அவங்க வந்து சரி தம்பி நீ கஷ்டப்படுற, இந்தாப்பா நீ இதை வச்சுக்கோ, நீ போய் ஊழியம் பண்ணு, நீ ஜெபம் பண்ணு, கர்த்தர் உன் தேவையை சந்திப்பார் அப்படின்னு சொல்கிறதுக்கு கூட ஆட்கள் இல்லை. நான் கடந்து வந்த பாதையை நான் சொல்லுகிறேன், எந்த ஊழியக்காரரும் நான் குறை சொல்லவில்லை. கொரோனா நாட்களிலே நாங்கள்லாம் கிராமப்புறத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டு ஊழியம் செய்கிறோங்க. கிராமப்புறத்தில் ஊழியம் செய்யும்போது இது வரைக்கும் எந்த ஒரு பெரிய ஊழியக்காரரோ யாருமே எங்களை தேடி வந்ததே இல்லை. ஒரு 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 கிலோ அரிசி கூட வாங்கி கொடுத்ததில்லை. ஆனாலும் தேவனுடைய கிருபையினால கொரோனா நாட்களிலே நான் சேவை செய்ய ஆரம்பித்தேன். கொரோனா நாட்களிலே நான் மற்றவர்களுக்கு உதவி செய்ய ஆரம்பித்தேன். கிராம கிராமமாக நான் செஞ்ச காரியம் என்ன தெரியுமா? முதலாவது எங்கள் வீட்டில் இருக்கிற துணியை கட் பண்ணி அந்த துணியை பை மாதிரி தைச்சி கவர் வாங்கிறதுக்கு கூட என்கிட்ட காசு இல்லை. கவர் பிளாஸ்டிக் பேக் வாங்கிறதுக்கு என்கிட்ட காசு இல்லை. துணி எங்கள் வீட்டில் இருக்கிற வேட்டின்னு சொல்லுவாங்க, கவர்மெண்ட்டு கொடுத்த அந்த வேட்டி, அந்த வேட்டியை கட் பண்ணி அதை ஒரு பேகு மாதிரி தைச்சி அந்த பேக்குக்குள்ளே ரேஷன் அரிசி போய் ரேஷன் கடையில் போயிட்டு ரேஷன் அரிசி வாங்கி அந்த ரேஷன் அரிசி அதுக்குள்ளே போட்டு கிராம கிராமமாக போய் நான் போய் கொடுத்துட்டு வந்தேன். அப்படி தாங்க இந்த நான் ஒரு சேவை செய்ய ஆரம்பித்தேன். அது நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் வளர ஆரம்பித்தது. இன்றைக்கு பார்த்தோம் என்று சொன்னால் எத்தனையோ பேருக்கு உதவி செய்ய தேவன் எனக்கு கிருபை தந்திருக்கிறார். இன்றைக்கு உலகம் என்னை அற்பமாய் நினைத்தது. இன்றைக்கு அப்பா அம்மா இல்லாத பிள்ளைங்களை படிக்க வைக்க தேவன் எனக்கு கிருபை தந்திருக்கிறார். இதுவரைக்கும் 4 பிள்ளைகளை, தாய் தகப்பனை இல்லாத 4 பிள்ளைகளை கல்லூரி வரைக்கும் படிக்க வச்சு இன்றைக்கி டிகிரி வாங்கி அவங்க இன்றைக்கி வேலைக்கு போகிறாங்க. 4 பிள்ளைகளை படிக்க வைத்திருக்கிறேன். தொழுநோயாளிகள் மத்தியில் இன்றைக்கி பணி செய்து கொண்டிருக்கிறேன். அநேக தொழுநோயாளிகளுக்கு என்னை ஒரு தகப்பனாக வைத்திருக்கிறார். நான் சின்ன வயசு தான், ஆனால் என்னை ஒரு தகப்பனாக தேவன் வைத்திருக்கிறார். அற்பமாய் எண்ணப்பட்ட ஒரு மனிதன் தான். இன்றைக்கு என்னை சுற்றிலும் இருக்கிற கிராமங்களுக்கு ஓடி ஓடி சென்று பல நன்மைகளை நான் செய்து வருகிறேன். உடைந்தோரை உருவாக்குவோம் அறக்கட்டளை என்று சொல்லி ஒரு அறக்கட்டளை உருவாக்கி அரசாங்கத்தினுடைய ATG, CSR போன்ற எல்லா சான்றிதழையும் வாங்கி இன்னைக்கு மக்களுக்காக நான் சேவை செய்து கொண்டிருக்கிறேன். என்னோடு கூட அநேகர் இப்போது இணைந்து மக்களுக்காக உதவி செய்து வருகிறார்கள். பிரியமானவர்களே, நீங்கள் ஒரு கிறிஸ்தவர்களாக இருக்கலாம், நீங்கள் வெளிநாட்டிலே வாழ்கிற ஒரு கிறிஸ்தவர்களாக இருக்கலாம். தயவு செய்து எங்களுடைய அறக்கட்டளையை கொஞ்சம் நினைத்து பார்த்து நீங்கள் உதவி கரத்தை நீட்டுங்கள். நான் எனக்காக நான் கேட்கல, நீங்கள் கொடுத்தீங்கன்னா எத்தனையோ ஏழை பிள்ளைங்க இன்றைக்கி படிக்காத இருக்காங்க. எத்தனையோ ஏழை பிள்ளைங்களுக்கு படிக்க வைக்க முடியல, ஃபீஸ் கட்ட முடியல, தடுமாறி கொண்டிருக்கிறாங்க. நாம் கொடுக்கிற அந்த உதவியின் நிமித்தமாக அந்த பிள்ளைகள் படிப்பார்கள். நாம் கொடுக்கிற உதவியின் நிமித்தமாக ஏழைகள் சாப்பிடுவார்கள். நம்ம கொடுக்கிற அந்த உதவியின் நிமித்தமாக அநேகரை நாம் வாழ வைக்கலாம். இன்றைக்கு பெரிய பெரிய கார் வச்சுருக்கிறாங்க, வசதியாக இருக்கிறாங்க. தேவன் சொன்னாருங்க, உங்ககிட்ட 2 இருந்தால் 1 கொடுங்கன்னு சொன்னாருங்க. யாராவது ஒருத்தர் அந்த காரியத்தை செய்வாங்களான்னு சொல்லி பாருங்க. 2 இருந்தால் 1 கொடுப்பான்றாரு. எங்கள் வீட்டில் அந்த ஒரு பொருள் மக்கி போனால் கூட பரவாயில்ல, அதை எடுத்து நான் கொடுக்கவே மாட்டேன்னு எத்தனையோ பேர் என்னுடைய ஊழியத்தின் அனுபவம் 20 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த ஊழியத்தின் அனுபவத்தில் நான் சொல்லுகிறேன். எத்தனையோ பேரை நான் சந்திச்சிருக்கிறேங்க. ஒரு ரூபா கொடுக்க மாட்டாங்க. அதே போல் கிறிஸ்தவ சமுதாயமும் யார்கிட்ட பணம் இருக்குதோ அவங்களுக்கு தான் கொடுக்குறாங்க. கார் வச்சு இருந்த ஊழியக்காருக்கு தான் தான் தசமகத்தை கொடுப்பாங்க. நல்ல வசதியாக இருக்கிற ஊழியக்காரர்களுக்கு தான் தன்னுடைய எல்லா காரியத்தையும் கொடுப்பாங்க. ஆனால் ஒரு ஏழை ஊழியக்காரன் இல்லை ஏழை விசுவாசி ஏழை இவங்களுக்கு என்ன பண்ணாங்க, போய் கேட்டால் கொடுக்க மாட்டாங்க. கொஞ்சம் சற்று யோசித்து பாருங்கள். யார் நம்மை சுற்றிலும் கஷ்டப்படுறாங்களோ, யார் நம்மளை சுற்றி வேதனைப்படுகிறாங்களோ அவங்கள கண்ணோக்கி பார்த்து அவங்களுக்கு போய் நீங்கள் ஆமீன் உதவி செஞ்சீங்கன்னா கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. பாருங்க, அன்றைக்கி சாரிபாத் விதவை வீட்டுக்கு தான் ஆண்டவர் அனுப்புகிறார் எலியாவை. எலியா, நீ பெரிய பணக்காரன் வீட்டுக்கு போகாத, சாரிபாத் விதவை வீட்டுக்கு போ. ஏன்னா அவ தான் தேவையோடு இருக்கிறா, அவ தான் பசியோடு இருக்கிறா, அவ தான் சாவ போகிறா. நீ போ, அவங்க வீட்டுக்கு போய் அந்த சாரிபாத் விதவை போய் விசாரி போ அப்படின்னு சொல்லி தேவன் அனுப்புகிறாருங்க. ஏழை வீட்டுக்கு தாங்க தேவன் அனுப்புகிறாரு. நீங்களும் நானும் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? பணக்கார பாஸ்டரை போய் தேடி தேடி போய் கொடுத்துட்டு வந்து கொண்டிருக்கிறோம். ஏழை ஊழியக்காரன் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. கிராமத்தில் வந்து பாருங்கள், எவ்வளவோ கஷ்டப்படுறாங்க. படிக்க வைக்க முடியல பிள்ளைங்களை, மருத்துவமனைக்கு கொண்டு போக முடியல பிள்ளைங்களை, ஒரு ஸ்கூல் பேக் வாங்கி கொடுக்க முடியல பிள்ளைங்களை. நீங்கள் கேட்கலாம், அப்படியெல்லாம் வாங்கி கொடுக்க முடியல, ஏங்க நீங்கள் ஊழியம் செய்யணும் அப்படின்ற விதந்தாவாதம் பண்ணுகிறவர்களும் இருக்கிறார்கள். அதையெல்லாம் நம்ம விட்டுட்டு ஏழைகளை நேசிக்க கற்றுக்கொள்ளுங்க. ஒரு ஏழைக்கு நீங்கள் ஒரு கலசம் தண்ணி கொடுத்தா கூட கத்துறதுக்குரிய பலனை உங்களுக்கு கொடுப்பாருங்க. நான் அப்படித்தான் கொரோனா நாட்களிலே ரேஷன் அரிசி கொடுத்து சேவை செய்ய ஆரம்பித்த இன்றைக்கு என்னை உலகம் திரும்பி பார்க்கிற அளவுக்கு தேவன் என்னை வைத்திருக்கிறது. நீங்கள் யூடியூப்பில் போயிட்டு உடைந்தோரை உருவாக்குவோம் அறக்கட்டளை என்று போட்டு பாருங்கள். அல்லது ஃபேஸ்புக் பேஜில் போயிட்டு உடைந்தோரை உருவாக்குவோம் என்று நீங்கள் தமிழ்லேயே டைப் பண்ணுங்கள். நாங்கள் செஞ்ச சேவைகளெல்லாம் உங்கள் கண்களுக்கு முன்னாடி வந்திருக்குங்க. நான் ஒரு அற்பமாக பேசுகிற ஒரு மனுஷன்தான், அற்பமாக இருக்கிற ஒரு மனுஷன்தான். நீங்கள் போய் தட்டி பாருங்கள், எத்தனை உதவிகளை தேவனுடைய கிருபையினால் செய்திருக்கிறேன் என்று சொல்லி பாருங்கள். எல்லாமே தேவனுடைய நாமத்துக்கு தான் மகிமை. பிரியமானவர்களே, நான் உங்களிடத்தில் ஒரே ஒரு காரியத்தை கேட்கிறேன். எனக்கு சோறு போடுங்க, நான் பசியாக இருக்கிறேன், எனக்கு சாப்பாடு கொடுங்கன்னு நான் உங்ககிட்ட வந்து கையேந்தி நிற்கலை.
நான் நிற்கவும் மாட்டேன். ஆனால் என்னை சுற்றிலும் இருக்கிற எத்தனையோ நபர்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்காக நீங்கள் துணையாய் நில்லுங்கள் என்று சொல்லி உங்ககிட்ட நான் கேட்குறேன். ஆண்டவரை அறியாத இடத்துல நான் போய் அநேகருக்காக நான் கேட்டிருக்கிறேன். முதல் முறையாக கிறிஸ்துவ சமுதாயத்தில், முதல் முறையாக கிறிஸ்துவ பிள்ளைகளிடத்தில் நான் கேட்கிறேன், எனக்காக அல்ல. அன்னை தெரேசா அப்படி தான் கேட்டாங்களாம். ஒரு முறை போயிட்டு பிச்சை எடுத்தாங்களாம். போயிட்டு, ஐயா என் பிள்ளைங்களுக்கு ஏதாவது கொடுங்க ஐயா, என் பிள்ளைங்க கஷ்டப்படுறாங்க ஐயான்னு சொல்லிட்டு கையேந்தினாங்களாம் ஒரு கடைக்காரர்கிட்ட போய். அந்த கடைக்காரர் எச்சையை உமிழ்ந்தாராம், எச்சையை துப்பினாராம் கையில். அந்த அன்னை தெரேசா மார்போடு அந்த எச்சையை துடைத்து கொண்டு, ஐயா என் பிள்ளைகளுக்கு எனக்கு நீங்கள் பிச்சை போட்டு விட்டீர்கள், என் பிள்ளைகளுக்கு கொடுங்கள் என்று மீண்டுமாய் கைகளை கூப்பி கேட்டார்களாம், கைகளை விரித்து கேட்டார்களாம். அதை கடைக்காரன் மிகவும் அவமானப்பட்டாராம். பிரியமானவர்களே, நான் எனக்காக நான் கேட்கவில்லை, என்னை சுற்றிலும் இருக்கிற ஊழியர்களுக்காக நான் உங்களிடத்தில் கேட்கிறேன். என்னை சுற்றிலும் இருக்கிற ஏழைகளுக்காக நாங்கள் உங்களிடத்தில் கேட்கிறேன். எத்தனையோ பிள்ளைங்க படிக்க வைக்க முடியல. இன்றைக்கி கூட ஒரு பிள்ளைக்கு ஃபீஸ் கட்ட முடியாததுனால எத்தனையோ இடங்களில் நானும் தேடி அலைந்து கொண்டிருக்கிறேன், முடியல. எத்தனையோ பிள்ளைங்களுக்கு ஃபீஸ் கட்ட வேண்டியிருக்குது. என்னுடைய ஃப்ரெண்டு பாஸ்டர், அவங்க பிள்ளைங்களை 2 பிள்ளைங்களுக்கு ஃபீஸ் கட்ட முடியாதபடி அந்த 2 பிள்ளைங்களும் கல்லூரிக்கு போக முடியாத ஒரு தடுமாற்றம். பிள்ளைங்களை காலேஜை விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. எனக்கு கண்ணீர் தான் வருது, என்ன செய்யறதுன்னு தெரியல. பிரியமானவர்களே, நம்முடைய உடைந்தோரை உருவாக்கும் அறக்கட்டளை வெளிநாட்டில் நம்முடைய இந்த மெசேஜை வெளிநாட்டில் இருக்கிறவங்க நிறைய பேர் நீங்கள் கேட்குறீங்க. தயவுசெய்து சப்போர்ட் பண்ணுங்கள், எங்கள் பிள்ளைகளுக்காக சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் இடத்துல நாங்கள் நிற்கிறேன், அன்னை தெரேசா போல் உங்கள் இடத்துல நிற்கிறேன். சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம ஏழைங்களை போஷிக்கலாம். வாழ போகிறது கொஞ்சம் நாட்கள் தாங்க வாழ போகிறோம், நிறைய நாட்கள் வாழ போகிறதில்ல. அந்த நாட்களில் ஒரு நல்ல பேர் எடுத்துட்டு செத்துருவோம். இருக்கும்போது நம்ம நிறைய பேருக்கு கொடுத்து தானம் பண்ணி நம்ம செத்துருவோம். கர்த்தர் பிரியமாக அது ஒரு மரணம், அப்படிப்பட்ட ஒரு மரணம் நமக்கு காணப்படணுங்க. நான் எனக்கே இல்லை பாஸ்டர், எனக்கிட்ட போய் கேட்குறீங்களே. ஆமாம், இல்லாதவர்கிட்ட தான் தேவன் அனுப்புகிறார். உங்களால் முடியும். நீங்கள் கிறிஸ்தவ சமுதாயத்தில் இருக்கிற உங்களை நோக்கி நான் முதல் முதலாக கேட்கிறேன், ஏழைகளுக்காக சப்போர்ட் பண்ணுங்கள். என் பேர் ஆபிரகாம். உடைந்தோரை உருவாக்கும் அறக்கட்டளையை நான் உருவாக்கி இன்றைக்கி அநேகருக்கு நான் உதவி செய்து வருகிறேன். என்னோடு கரம் கோக்கும்படியாக உங்களை கையேந்தி நான் கேட்டுக்கொள்கிறேன். என்னோடு கூட கரம் கோத்து கொள்ளுங்கள் சகோதரனே. நீங்கள் யாராயிருந்தாலும் சரி, என் கூட கரம் கோத்து கொள்ளுங்கள். என்னை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ளணும்னா நீங்கள் ஃபேஸ்புக் பேஜில் போயிட்டு உடைந்தோரை உருவாக்குன்னு போட்டு பாருங்கள். எங்களை குறித்து அங்கே போடப்பட்டிருக்கும். கர்த்தர் உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. நீங்களும் கவலைப்படாதிருங்கள்.
இன்றைக்கு நான் அற்பமாக எண்ணப்பட்டேன், ஆனால் இன்றைக்கு உலகம் அறிகிற அளவுக்கு தேவன் என்னை வைத்திருக்கிறார். உங்களையும் அப்படி தேவன் வைப்பார். நீங்கள் நல்லா இருப்பீங்க பிரதர், நீங்கள் நல்லா இருப்பீங்க சிஸ்டர். மற்றவங்களுக்கு நம்ம கொடுத்தோம்னா நம்ம நல்லா இருப்போம். உங்ககிட்ட சின்னதாக கொஞ்சமாக இருக்குதா, நீங்கள் கொடுங்க தாராளமாக. ஆண்டவருடைய ஊழியத்துக்காக, ஏழைகளுக்காக கொடுங்க. ஏழைகளை நேசிங்க. ஒரு ஊழியக்காரனுக்கு செருப்பு வாங்கி கொடுங்க, ஒரு ஊழியக்காரனுக்கு சட்டை துணி வாங்கி கொடுங்க, ஒரு ஊழியக்காரனை கூட்டுமா ஹோட்டலில் உட்கார வச்சு சாப்பாடு வாங்கி கொடுங்க. உங்களை சுற்றில் இருக்கிற ஊழியக்காரருக்கே நீங்கள் கொடுங்க. எனக்கு கொடுங்க நான் கேட்கல. நீங்கள் ஊழியக்காரங்களை போஷிக்க போஷிக்க கர்த்தர் உங்களை போஷிப்பார். இந்த ஆசீர்வாதத்தை நான் பெற்றுக்கொண்டேன். தேவன் உங்களை கைவிட மாட்டார். நீங்கள் நல்லா இருப்பீங்க பிரதர். உங்களை அற்பமாக எண்ணினவங்களுக்கு முன்னாடி கர்த்தர் உங்களை நல்லா வச்சிருப்பார். இயேசு.